உலகளாவிய அளவில் காற்று மாசுபாடு ஒரு முக்கிய பிரச்சினையாகும். உலக மக்கள் தொகையின் 90%க்கும் அதிகமானோர் உலக சுகாதார நிறுவனம் நிர்ணயித்த காற்றுத் தர வரம்புகளை மீறும் காற்றை சுவாசிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 70 லட்சம் மனித உயிர்களின் இறப்புகள் காற்று மாசுபாட்டுடன் தொடர்புடையவை. இந்த உலகளாவிய நிலையின் ஒரு பகுதியாக இலங்கையும் உள்ளது. இலங்கையில் பல வகையான காற்று மாசுபாடுகள் காணப்படுகின்றன. அவற்றில் PM2.5 முக்கியமானது. இது 2.5 மைக்ரோமீட்டர் அளவுள்ள நுண்துகள்கள். PM10 பெரும்பாலும் தூசி மற்றும் சாலை துகள்களால் உருவாகிறது. வாகன புகையிலிருந்து வரும் நைட்ரஜன் டை ஆக்சைடு NO ஒரு முக்கிய மாசுபாடு. சூரிய ஒளியில் வாகன புகை சூடாகும் போது ஓசோன் உருவாகிறது. இலங்கையில் காற்று மாசுபாட்டிற்கு சாலை போக்குவரத்து பிரதான காரணமாகும். டீசல் பேருந்துகள், லாரிகள், மோட்டார் சைக்கிள்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விறகு அடுப்பு பயன்பாடு மற்றும் சில தொழிற்சாலைகளும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. வடகிழக்கு பருவக்காற்றின் போது இந்திய உபகண்ட மாசுகள் இலங்கையை வந்தடைகின்றன. அதேபோல் இந்து சமுத்திர கப்பல் போக்குவரத்து மாசுகள் தென்மேற்கு பருவக்காற்றின் போது இலங்கைக்குள் நுழைகின்றன. இது பொது சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தலாகும். கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வாகன நெரிசல் காரணமாக காற்று மாசுபாடு ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. மேற்கு மாகாணத்தில், குறிப்பாக கம்பஹா மாவட்டத்தில் PM2.5 அளவு அபாயகரமாக உயர்ந்துள்ளது. இது பொதுமக்களின் ஆரோக்கியத்திற்கு பெரும் அச்சுறுத்தல். அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இந்த சுற்றுச்சூழல் சவாலை எதிர்கொள்ள அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய மலைநாட்டு நகரமான கண்டி ஒரு பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளதால் காற்று சுழற்சி குறைந்து மாசுபாடு தேங்குகிறது. இது ஒரு தீவிர சுற்றுச்சூழல் சவால். இதேபோன்று குருநாகல் மற்றும் அனுராதபுரம் போன்ற வட மத்திய நகரங்களில் விவசாய அறுவடை மற்றும் வறண்ட வெப்பமான காலங்களில் மாசுபாடு அதிகரிக்கிறது. இது பொது சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தலாகும். PM2.5 மிகச் சிறிய துகள்களாகும். இவை காற்றில் நீண்ட நேரம் மிதந்து உடலின் நுண்ணிய துளைகள் வழியாக உள்ளே நுழையும் ஆற்றல் கொண்டவை. பெருங்காற்று மூலம் தொலைதூரம் பயணிக்கும் இவை உலகளாவிய காற்று தரத்தை மதிப்பிடும் முக்கிய குறியீடாக பயன்படுத்தப்படுகின்றன. இதன் அளவு நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம்.
ஓசோன் வாயு நேரடியாக வளிமண்டலத்தில் வெளியிடப்படுவதில்லை. போக்குவரத்து வாகனங்களிலிருந்து வெளியாகும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் மற்றும் காடுகளில் இயற்கையாக காணப்படும் சேதன பதார்த்த வாயுக்கள் சூரிய ஒளியின் சக்தி காரணமாக இரசாயன மாற்றத்திற்கு உட்படுகின்றன. இந்த வேதியியல் வினை காரணமாகவே ஓசோன் உருவாகிறது. குறிப்பாக வெயிலான நாட்களில் இதன் அளவு வளிமண்டலத்தில் அதிகரிப்பதை நாம் அவதானிக்கலாம். இலங்கையில் PM2.5 துகள்கள் முக்கிய காற்று மாசுபாடாக உருவெடுத்துள்ளன. நகர மற்றும் போக்குவரத்து மிகுந்த பகுதிகளில் இதன் செறிவு மிக அதிகமாக உள்ளது. இது உலகளாவிய காற்று மாசுபாட்டு நிலையை பிரதிபலிக்கிறது. இதன் விளைவாக புற்றுநோய், நீரிழிவு, ஆஸ்துமா, அலர்ஜி போன்ற பல தீவிர சுகாதார பிரச்சினைகள் வயது வேறுபாடின்றி மக்களை பாதிக்கின்றன. உடனடி கவனம் தேவை.